பொன் சந்திரவேலை சொற்பொழிவு இன்று இங்கே இடம்பெற்றிருக்கின்றது. உண்மையில் இன்றைய நிகழ்வு எமது ஞா மாத வெளியீடான ஞானச்சுடர் வெளியீடு தான் இன்று இடம்பெற இருந்தது. ஆனாலும் ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தால் அந்த எமது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சன்னிதான ஆச்சிரம வாராந்த நிகழ்வின் வரிசையில் இன்று எமது ஞானச்சுடர் வெளியீடு இடம்பெற இருந்தது. ஒரு சில காரணங்களுக்காக அம்மலர் வெளியீடு இன்று இடம்பெறவில்லை. அதன் நிமித்தம் இன்றைய நிகழ்வில் சைவ புலவரும் சைவ புலவராகிய பொன் சந்திரவேல் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் உங்களோடு தனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள் என்று கூறி அவரை அவரது நிகழ்வை ஆரம்பிக்குமாறு அன்புடன் கேட்டு விடைபெறுகின்றோம்.
புரிந்தாரேனும் குமரவேள் திருமுன் உற்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவார் என்கிறது கந்தபுராணம். அப்ப இந்த உலகத்திலே நாங்கள் தீமைகள் பாவங்கள் செய்துவிட்டோம் என்று அஞ்ச தேவையில்லையா? ஏனென்றால் அந்த முருகனுடைய திருவடிகளை நாங்கள் பற்றினால் போதும், அந்த பாவங்கள் எல்லாம் நீங்கிவிடும். அப்ப அருணகிரிநாதருடைய வரலாறு அதற்கு நல்ல எடுத்துக்காட்டு. ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். நாங்கள் இந்த உலகத்திலே இறைவனிடம் வேண்டுவதென்றால் எனக்கு பெரிய மாளிகை வேண்டும், பெரிய வாகனம் வேண்டும், நிறைய நகைகள் வேண்டும் என்றெல்லாம் கேட்போம். ஆனா இந்த உலக வாழ்க்கையிலே பல்வேறு துன்பங்களை அனுபவித்து முருகனுடைய திருவடிகளை அடைந்த இந்த அருணகிரிநாதர் என்ன கேட்கின்றார் என்றால், ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். எனக்கு வேறு ஒன்றுமே வேண்டாம் அப்பா, நான் கடைசி வரைக்கும் உன்னுடைய திருவடிகளை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், அதற்கு எனக்கு அருளை தா என்று கேட்கின்றார். அந்த அருள் முருகனிடமிருந்து கிடைத்தமையினாலேதான் அவர் திருப்புகழ், கந்தரலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, வேல் விருத்தம், வயல் மயில் விருத்தம் என்று எத்தனையோ நூல்களை பாடியிருக்கின்றார். உலகத்திலே தமிழ் சந்தம் நிறைந்த நூல் என்றால் அது திருப்புகழ். அந்த திருப்புகழை பாடியவர் அருணகிரிநாதர். அப்ப அருணகிரிநாதர் உலக வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் குற்றங்களை செய்திருந்தாலும் இந்த முருகனுடைய அருள்